நம்ம முத்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு போகிறதுக்காக மண்டபத்தில் பூஜை நடந்துட்டுருக்கு. அப்போது அதில் ஒரு ஐயப்ப சாமி குங்குமத்தட்டை எடுத்து நீட்ட தட்டு தட்டி விட்டு முத்து மேலே ஒரே குங்கும அபிஷேகமாக நடந்துருதுங்க. அதை பார்த்து மீனா பதறி ஓடி போய் வராங்க. முத்து தன்னோட துண்டை எடுத்து மீனாவுக்கு தர அந்த துண்டுனால குங்குமத்தை தொடச்சி விட்டுக்கிட்டே அன்பா பார்க்குறாங்க மீனா நம்ம முத்துவைங்க. நீத்து ஸ்ருதி ஹோட்டலுக்கு ரெண்டு பேரை அனுப்பி ஹோட்டல் சாப்பாடு மோசமாக இருக்கிற மாதிரி பேசி வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி அவங்க பிளானை கண்டுபிடிச்சி வாட்ச் பண்ணி பயங்கரமாக டோஸ் விட்டு ஹோட்டலை விட்டு துரத்தி அடிக்கிறாங்க. நீத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் விட்டுட்டு உன்னோட ஹோட்டலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நீத்துவுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. மீனா பேக்கோட வீட்டுக்கு வராங்க. விஜயா எங்கே வந்த, அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. ஐயையோ, மீனா திரும்ப போயிட்டா ரோகிணி சாப்பாட்டை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு சரி சரி உள்ளவான்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஹாலுக்கு வந்து மீனாவை ரொம்ப மிஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ரோகிணி சமைச்ச சாப்பாட்டை கமெண்ட் அடிக்கிறாங்க. மீனா சமைக்க உள்ளே போகிறாங்க. மனோஜ் ஆஃபீஸில் சந்தோஷ், ரோஹிணி, மனோஜ் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ் பிஏ ஜீவா லேட்டாக வராங்க. ஜீவா ஒரு மேரேஜ் பேக்கேஜ் பற்றி ஐடியா சொல்கிறாங்க. அது ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதை பற்றி எல்லாரும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க.